பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேரால ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு பாராட்டியிருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது யாத்திராகமம் அதிகாரம் 23வது அதிகாரத்துல 25வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். நாம் யாருக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறோமோ, யாருக்காக நாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோமோ அவரை பிடித்துக் கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நான் அவரை விட்டுட்டு நான் உலகத்தின் பின்பாகவும் உலக இச்சைகளின் பின்பாகவும் உலக வாழ்க்கைக்குள்ளாகவும் நான் செல்கின்ற பொழுது என் வாழ்க்கையானது அது பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். அப்ப என் வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இருக்காது. நான் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையாக, நன்மையும் கிருபையும் சுதந்திரிக்கத்தக்கதான பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், நான் என்னுடைய ஆண்டவரை நான் பிடித்துக் கொள்ள வேண்டும், அவரையே நான் சேவிக்க வேண்டும், அவரை சேவிப்பதற்காகவே நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், அவரை மட்டுமே பிடித்துக் கொள்வதற்காக நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அது என் வாழ்க்கையில இருக்கின்ற பொழுது அவர் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் அவர் ஆசீர்வதிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். வேதம் தெளிவாக உணர்த்துகிறது, அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். எங்க போனாலும், யார் வீட்டுக்காவது போனாலும் நீங்க இந்த வார்த்தையை சொல்வதை நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தண்ணி நல்லா வருமா? உப்பு தண்ணி நல்லா வருமா? நல்ல தண்ணி நல்லா வருமா? ரெண்டு தண்ணி நல்லா வருமா? என்று சொன்னால், எந்த வீட்டிலே தண்ணீர் நிறைவாக வருகிறதோ அது ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்கும். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, கர்த்தர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும், நல்ல ஒரு உணவு, நல்ல ஒரு குடிநீர், ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை அல்லவா? கர்த்தர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். அடுத்த ஒரு காரியத்தை சொல்கிறார், உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அப்பத்தையும் தான் ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவர், தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறாரு, என் வியாதியும் எடுத்து விலக்குறாரு. அதுக்கு நான் செய்யறது ஒரே ஒரு காரியம் தாங்க, அவரை மட்டுமே நான் சேவிக்க வேண்டும், அவரை மட்டுமே நான் வணங்க வேண்டும், அவரை மட்டுமே நான் பிடித்துக் கொண்டு அவருக்கு மட்டுமே நான் ஓட வேண்டும். அப்படி என் வாழ்க்கை இருக்கின்ற பொழுது கர்த்தர் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் என் வியாதியையும், அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை விலக்குவார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க ஆண்டவரை பிடித்துக் கொண்ட பிள்ளைகளாக, ஆண்டவரை பிடித்துக் கொண்டு நடக்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும், சாபங்கள் உங்களை விட்டு விலகி ஓடும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் அனைவருடைய உள்ளத்திலேயும் நிறைவாய் நிலைத்திருந்து ஆசீர்வதிக்க செய்வாராக.
ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, அந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பீர், வியாதியை விலக்குவீர். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை பிடித்துக் கொண்ட பிள்ளைகளாக, உம்மை மட்டுமே பிடித்துக் கொண்ட பிள்ளைகளாக, உம்மை மட்டுமே வணங்கி உம்மை மட்டுமே சேவிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கின்ற பட்சத்திலே எங்களுடைய அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்படும். ஆமாண்டவர், வியாதிகள் விலகும். ஆமாண்டவர், நன்றி செலுத்துகிறோம். மகேத்த பிள்ளையாக தொடர்ந்து ஓடுவதற்கான பலனை தாங்க ஆண்டவரே. உம்மை மட்டுமே பிடித்துக் கொண்டு நடக்கக்கூடிய பலனை தாங்க. ஆமாண்டவரே, வாக்குத்தத்தமான வார்த்தையை தந்திருக்கிறீங்க, அதன்படியே நடக்கவும் எங்களை அழைக்கிறீங்க. அதன்படியே நடந்து உம்மை விடாது பிடித்துக் கொண்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே, பாவங்களை எங்களை விலக்க தேவன் எங்களை அழைக்கிறீர். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய பிறக்க நன்றி செலுத்துகிறோம். துதிக்கிற மகிமை எல்லாவற்றையும் மிக செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.